அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்மினுடைய துஆக்கள் அல்லாஹ்விடம் மிக விரைவாக சென்றடைந்து நம்மினுடைய துஆக்களுக்கு பதில் தரக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபாவை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இன்னும் இந்த வஜீஃபா இந்த அளவிற்கு பலன் கொடுக்கக்கூடியதென்றால், இந்த வஜீஃபாக்கள் மொத்தம் 102 பலன்களை நமக்கு கொடுக்கின்றது. இன்னும் எந்த அளவிற்கு மகிமை வாய்ந்ததென்றால், இந்த ஒரு வஜீஃபாவை ஓதி முடித்த பிறகு எவர் ஒருவர் துவா கேட்கிறாரோ அவருடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்காமல் இருப்பதே கிடையாது. அப்படி அங்கீகரிக்காமல் இருப்பதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வஜீஃபா என்னவென்று சொன்னால், இன்னும் இந்த ஒரு வஜீஃபாவிற்கு எவ்வளவு பெரிய பலன் அல்லாஹ் கொடுக்கிறான் என்றால், இந்த ஒரு வஜீஃபாவை யார் ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வாஜிபாக்குகின்றான். இன்னும் இந்த ஒரு வஜீஃபாவை யார் ஓதுகிறாரோ அந்த வஜீஃபாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறப்புகளையும் அல்லாஹ் கொடுக்கிறான். அப்படிப்பட்ட அற்புதமான வஜீஃபா என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய 99 திருநாமக்கள், அல்லாஹ்வினுடைய 99 அழகிய பெயர்கள். இந்த பெயர்களுக்கு அல்லாஹ் ஒவ்வொரு பெயர்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். உதாரணத்திற்கு அல் கனியுன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அல்லாஹ் அவரை பணக்காரராக மாற்றி விடுகிறான். அர் ரஸாக் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவருடைய ரிசுக்ல அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். இப்படி 99 பெயர்களுக்கும் என்னென்ன அர்த்தமோ அப்படிப்பட்ட அனைத்து அந்த அர்த்தங்களுக்கும் பலனை அந்த ஓதக்கூடிய அந்த நபருக்கு அல்லாஹ் வழங்குகின்றான். அது மட்டுமல்லாமல் இதை ஓதி, இந்த ஒரு அழகிய பெயர்களை ஓதி யார் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிறாரோ அவருடைய துவாக்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் மிக விரைவில் நிறைவேற்றி தருகிறான். ஆக கண்ணியமானவர்களே, உங்களினுடைய துவாக்கள் கபூலாக வேண்டும், இன்னும் உங்களினுடைய தேவைகள் நிறைவேற வேண்டும் என்றால் இந்த ஒரு அல்லாஹினுடைய பெயர்களை நீங்கள் ஓதி உங்களுடைய துவாக்களை கேளுங்கள். இன்னும் இந்த ஒரு பெயர்களை நாம் இந்த சேனலில் இந்த ஒரு பதிவில் நாம் பதிவிட்டோம் என்றால் யாருக்கும் படிக்க இயலாது. இருந்தாலும் நாம் நம்மினுடைய சேனலுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மினுடைய வெப்சைட்டில் நாம் இந்த ஒரு அல்லாஹினுடைய 99 திருநாமக்களையும் பதிவிட்டிருக்கின்றோம்.
யாரெல்லாம் ஓத வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ, கீழே உள்ள அந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் நம்மினுடைய வெப்சைட்டில் அந்த அல்லாஹினுடைய 99 திருநாமங்களையும் பார்த்து படித்து பலனடைந்து கொள்ளுங்கள். இன்னும் அந்த 99 பெயர்களும் அரபியிலும் இங்கிலீஷிலும் இன்னும் தமிழிலும் நாம் பதிவிட்டிருக்கின்றோம். ஆக கண்ணியமானவர்களே, அதை போய் அனைத்து நபர்களும் படித்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இன்னும் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.